அதிமுக ஆதரிக்கும் என்று தம்பி குட்டியப்பா சொன்னார். அது அவர் உள்ளத்தில் அடித்தளத்து வருகின்ற வார்த்தை. வார்த்தை ஜாலத்துக்காக சொல்லப்படுகிற வார்த்தை அல்ல, மனசில் பட்டதை பேசுகிறார். எல்லோருக்கும் அதிமுக துணை இருக்கும், எடப்பாடியார் துணை இருப்பார் என்ற கருத்தை சொன்னார். ஆகவே பெரியோர்களே,
அரசே,
விடியா திமுக அரசே, திமுக அரசே,
விடியா திமுக அரசே, திமுக அரசே, உண்டு வராதே, உண்டு வராதே, உண்டு வராதே, உண்டு வராதே, நிலநடுக்கத்தை உண்டு வராதே, திருட்டு திமுக அரசு.
உண்டு பண்ணாதே, உண்டு பண்ணாதே, உண்டு பண்ணாதே, உண்டு பண்ணாதே, நிலநடுக்கத்தை உண்டு பண்ணாதே, திருட்டு திமுக அரசு, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு முன்னாடி பொட்டா கடை போட்டிருக்கானே, பிரியாணி கடை போட்டிருக்கானே, எப்படி அனுமதி கொடுத்தது யாரு? அது வந்து ஹைவேஸ் ரோடு, அதுல போய் போட்டிருக்காங்க கடையை. அங்க உட்கார்ந்து தான் பெண்களை வந்து துன்பப்படுத்திருக்கான். ஆக இது ஒரு ரவுடிசத்தை எல்லாம் அழிக்க வேண்டும், ரவுடிசத்தை குறைக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், இல்லாத மக்கள் வாழ்க்கையை உயர வேண்டும். அத்துமீறலை நிறுத்திக்கொள். கனிம கனிம வள கொள்ளையை கேரளாவுக்கு கடத்துகின்ற செயலை நிறுத்திக்கொள், இல்ல தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி.